ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து போன வீடியோவில் அம் வரைக்கும் பார்த்தோமா? இப்போ அடுத்தது வந்து அ, இது, அது, பத்து. சரிங்களா? நம்ம வந்து எழுத்து கூட்டாமல் சொல்லி சொல்லி பார்க்கணும். ஓகேவா? நம்ம மனசுக்குள்ளே எழுத்து கூட்டிக்கோங்க. நம்ம வெளியே சொல்லும் போது கடகட நீங்களாவே சொல்லணும். ஓகேவா? ஜத், ஜன், தன், ஒன், ஹன், ஹஜ்ஜு, ஃபஜ்ஜு, ஜட்ஜு, மஜ்ஜு, மக்கு, சக்கு, ஃபக்கு, பக்கு, பல், மல், தல், கல், கர், கர். இப்போ நெக்ஸ்ட் பேஜு சொல்லித்தரேன், நீங்கள் சொல்லுங்கள். ஓகேவா? பர், நர், ஜர், ஜத், ஹத், மத், மஹ், சஹ், பஹ், தஹ், தஸ், ஹஸ், கஸ், ஃபஸ், ஃபஹ், சஹ், ஷஹ், ஷஹ். ஓகேவா? இப்போது நான் வந்து இந்த இருக்கா சுக்குன் இருக்கா, இந்த சுக்குன் பாடத்தை நம்ம ஓதும் போதே ஒரு சட்டத்தை பார்த்துடலாமா? என்ன சட்டம் அப்படின்னா, நமக்கு இந்த மாதிரி சுக்குன் பெற்ற நிலையில் ஒரு ஒரு எழுத்துக்களும் ஆலேருந்து ஆரம்பித்து யா வரைக்கும் என்னென்ன எழுத்துக்கள் சுக்குன் பெற்றிருக்கோ அந்த மாதிரி சுக்குன் பெற்ற நிலையில் ஒரு எழுத்து வரும்போது அதில் ஒரு 5 எழுத்துக்களை மட்டும் நம்ம வந்து அசைச்சி ஓதணும். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு வந்து அலிஃப்லேருந்து ஆரம்பித்து நம்ம இது நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாமா இன்ஷா அல்லாஹ்? ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக ஒரு விளக்கம் கிடைக்கும். உங்களுக்கு முழுசாக ஒரு வீடியோவாக போட்டேன் அப்படின்னா அப்போ உங்களுக்கு அதில் வந்து ஒரு தெளிவு கிடைக்கும் இல்லையா? அதனால் நான் தனி வீடியோவாக போடுறேன். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இதை எப்படி ஓதுறதுன்னு மட்டும் நம்ம பார்த்துடலாம். இது வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு ஒரு எழுத்துக்களாக நீங்கள் சொல்லுங்கள், ஒரு ஒரு வார்த்தைகளாக சொல்லுங்கள். நான் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த அசைச்சி ஓதுற எழுத்துக்கள் என்னென்ன, அசைக்காமல் ஓதுற எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். 5 எழுத்துக்கள் மட்டும்தாங்க அசைச்சி ஓத வேண்டிய எழுத்துக்கள். ஆலேருந்து ஆரம்பித்து யா வரையும் உள்ள எழுத்துக்களில் 5 எழுத்துக்கள் மட்டும்தான் அசைச்சி ஓதக்கூடிய எழுத்துக்கள். அது என்னென்னங்கிறத இன்ஷா அல்லாஹ் வந்து நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? இப்போ இதில் அடுத்து பார்த்துலாமா? துவஹ், ரஹ், லஹ், லவ், கவ், அல், அல், கத், கத்வே, அத்வே, பத்வே, பக், ஃப, ந, ந, ப, வ, வக், சக், ஷக், ஷஃப், ஸ்வஃப், மஃப், மவ், ஜவ், how, has, ஹஸ், ஹஸ், as, ரஸ், லஸ், தஸ், த, அ, எத், யஷ், ஹஷ், ஹஸ், சஸ், சத், ஹத், ஹர், கர், கஸ், யஸ், ஹப், ஜப், ஜத், ஜஸ், ஹஸ், ஹஜ், ஹஹ், ஹத், ஹத், ஹர், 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 பஸ், பஸ், பஷ், பஸ், தஸ், தவ், தத்வே, தவ். ஓகேவா? இப்போ நம்ம இது ஃபுல்லாக ஓதி காமிச்சிருக்கோம் இல்லையா உங்கள்கிட்ட. இதுலேயே நமக்கு அசைச்சி ஓதக்கூடிய எழுத்துக்கள் வந்திருக்கு. சரிங்களா? அது என்னென்ன எழுத்துக்கள்ன்ட்டு நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கரெக்டாக யாரெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? யாருக்கெல்லாம் அந்த அசைச்சி ஓதக்கூடிய கல்கலா எழுத்துக்கள் தெரியுது, நீங்கள் வந்து ஓதுறதை கவனித்து சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் பாடத்தை நல்லபடியாக கவனிக்கிறீங்க அப்படிங்கிறது அந்த இடத்துல தெரிஞ்சிடும். ஓகேவா? இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து இங்கே கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுலேயே இருக்குது, நான் பார்க்குறேன் ஒரு நிமிஷம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், அந்த 5 எழுத்துக்களுமே இந்த ஒரு பேஜ்லேயே சூப்பராக அடங்கியிருக்குங்க. ஓகேவா? ரொம்ப சந்தோஷம் வச்சா அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நீங்கள் என்ன செய்யணும், இந்த 5 எழுத்துக்கள் நான் எந்தெந்த எழுத்துக்கள்லாம் அசைச்சி ஓதுனேன் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து என்ன செய்யணும், உதாரணம். சரியா? நான் உங்களுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போது இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது நம்ம எப்படி ஓதணும், தஸ் அப்படின்னு நிப்பாட்டிடணும். ஓகேவா? தஸ்ஸே அப்படின்னு கூட. இப்போ நான் எந்தெந்த எழுத்துலாம் இஸ்ஸே அப்படின்னு சொல்லிட்டு அசைச்சணும். அதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக நோட் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் கரெக்டாக பார்த்துட்டு எந்த அளவுக்கு நீங்கள் பாடத்தை கவனித்து கேட்டிருக்கீங்கன்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? இன்ஷா அல்லாஹ் நம்ம நெக்ஸ்ட்டு நாளைக்கு அந்த வீடியோவில் எப்படி அசைச்சு ஓதுறது, கல்கலோட எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா இன்ஷா அல்லாஹ். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.